இருக்கிறோம். நாங்கள் சில்வர் லைன் எலிக்சர் அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸு 12 11 18ங்கிற காம்ப்ளெக்ஸை வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி நாங்கள் விநியோகம் பண்ணி கொண்டு இருக்கோம். நம்ம அந்த வாழைக்கு நாங்கள் அதை வந்து உங்களுக்கு சாம்பிள் இது மாதிரி கொடுக்குறோம், ட்ரையல் மாதிரி கொடுக்குறோம். அதுக்காக இது வந்து நம்ம அந்த உரம் வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள வாழைகள் தான் இது. உரம் வச்சதுக்கு பிறகு அது திரும்ப நான் உங்களுக்கு அடுத்து அனுப்புகிறோம்.
இரு. ம். இந்த வர வர மூடிட்டு வந்துடு. இது என்ன சார்?
இது வந்து பாஸ்பேட் உரம்னா இது.
சரிங்க.
இது வந்து டிஏபி தயார் பண்ணாங்க, சூப்பர் தயார் பண்ணாங்க. இது கெமிக்கல் இருக்காது இந்த உரத்தில், கெமிக்கல் இல்லாத உரம்.
சரிங்க சார். இதில் போடலாமா சார்?
நீங்கள் கலந்து கொடுக்கலாம்.
கெமிக்கல் இல்லாமல் இருக்கேங்கிறீங்க.
இல்லை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார். இது பாஸ்பேட்டும் கால்சியமும் இருக்கும்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா நல்லா வேர் வளர்ச்சி உரம்.
சரிங்க.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பாஸ்பேட் சத்து நின்று அதுதான் எடுத்து கொடுக்கும்.
சரிங்க.
மண்ணில் உள்ள சத்து இருக்கு பாருங்க, அதையும் எடுத்து கொடுக்கும்.
ஆ சரிங்க.
மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா மண்ணில் இருக்க சத்து பூரா எடுத்து கொடுக்கும்.
காற்று போட்டால் கொஞ்சம் அப்படியே கச கசன்னு அப்படியே நிறமே மாறுது.
இது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ஈரம் பட்டோன்னே
ம் ம்
நிறம் மாறிக்கிச்சு பாருங்க.
இது அந்த ஊதா கலரா?
ம்.
ஆ ஆ ஈரம்.
இந்த ஈரம் படவும்.
ஆமாம் ஆமாம், உடனே கரைஞ்சிரும்ண்ணா.
சரிங்க சார்.
அதுதான் மெயினாக இருக்குது.
ஆ
இப்போ நீங்கள் ஃபேக்டம்பாஸ் போட்டு எப்படி கரையுதுங்கிறீங்க, அதே மாதிரி கரையிறது பார்த்தீங்கன்னா நல்லா உடனே கரைஞ்சிரும்.
ஆமாம். சரிங்க.
அது பிளான்ட் எடுக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
ஆ, அதுக்கு சீக்கிரம் எடுத்துக்கணுங்கிறதுக்காக அது மாதிரி போடணும் அது.
சரிங்க.